கல்யாணம் ஆயிருச்சு அவளுக்கு. ரெண்டு ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கு.
யாருக்கா?
இவளுக்கு, அந்த பொண்ணுக்கு தேவகி.
செல் செ- தேவிக்கு செல்வத்துக்கா? அவங்க இலங்கை அகதி அவங்க?
ஆமா, கேம்ப்பு.
எங்கே இருக்காங்க? கேம்ப் எங்கே இருக்குது?
மற்றவங்க அவங்க கூட இருக்கவங்க மற்றவங்க எல்லாம் உங்களுக்கு யாராவது தெரியுமா? அது அவங்க
கேம்ப் எங்கே இருக்குது?
மத்தவங்க யாருமே தெரியாது.
கேம்ப் எந்த தண்ணி?
கும்மிடிப்பூண்டி கேம்ப்பு.
இல்லைம்மா, இதில் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களா? அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பாருங்க.
இதுல இருக்க இவ இது மட்டும்தான் எங்க பொண்ணு. மத்தது மூணு பேருமே தெரியும்.
இது இல்லைம்மா, இந்த பொண்ணு இல்லைம்மா, இந்த பொண்ணு நீங்கள் சொல்கிற பொண்ணு வந்து ஆமாம் ஆமாம்.
தேவகி தான் இருக்கிறா.
அண்ணா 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 மாமா அண்ணா.
இப்போ இவங்க மற்றவங்க இதெல்லாம் உங்களுக்கு யாரும் அவங்க தெரியுங்களா?
அவ கூட வேலை செய்யறது நியூ மணி நியூ மணி எல்லாருமே அவ கூட தான் இருக்கிறாங்க.
நியூ மணியில் இதெல்லாம் எல்லாருமே வேலை செய்கிறாங்க இவங்களா?
ஆமா,
இவங்க
எல்லாருமே அவ கூட இருக்கிறவங்க தான் சார்.
நாலு பேருமே ஒன்றா வேலை செய்கிறாங்க ஒரே ஒரே கடையில் லீவு.
ஒண்ணா வேலை செய்யறாங்க. ஏதோ வே லீவ் போட்டுட்டு வந்திருக்காங்க. ஏன்னா தீபாவளி வரைக்கும் அவங்களுக்கு சரியான வேலை இருந்துச்சு. அதனால லீவ் போட்டு தான் வந்திருக்காங்க. எல்லாம் குழந்தைங்க அவங்க அம்மா கிட்ட இருக்கு. நாங்க வந்து முப்பத்தாறு வருஷம் ஆச்சு சார்.
ஆ, இவங்க குழந்தையா இருந்தாங்களா அப்போ வரும்போது?
ஆமா, இல்ல இல்ல, இங்க வந்து கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவங்க.
ஆ.
தேவகி செல்வம் எங்க அண்ணன் பொண்ணு. அண்ணன் பொண்ணு. அண்ணனும் இல்ல, அண்ணன் இறந்துட்டாரு. அண்ணன் பொண்ணுக்கு வந்து இப்ப இருபத்தேழு இருபத்தி அவன் நியூ மணியில வேலை பார்த்துட்டு மணிக்கு.
அண்ணா கொஞ்சம், அண்ணா கொஞ்சம்.
நான் எண்ணூர் பெரியகுப்பம் ஃபிஷர்மேன். வீட்டிலேருந்து தூங்கி வந்து பீச்சில் உட்காந்தேன். உட்காந்தப்போ சவுண்டு கேச்சு, அலற சவுண்டு. அங்கேருந்து கிளம்பு வந்து மூணு தெலுங்கார பசங்க கூட இருந்தாங்க. கூட வந்து எங்களை சொன்ன இது போல் மூணு நாலு பேர் நீராங்க தண்ணியில். லேடிஸ் ஆனால் சொல்ல, லேடிஸ்ன்னு சொல்லல, நீராங்க. அப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணோம், போட்டு இழுத்துன்னு ஓடணும். போட்டு தள்ளு தள்ளு போனால் அப்படி மேலே உயிர் போயிடுச்சு. நாங்கள் ஒன்று போட்டை வந்து மோட்டை விட்டுட்டு மோட்டை தட்டை வச்சுட்டு ஆளை போய் நீ நீஞ்சிட்டு போய் இழுத்து வந்து மோட்டை விட்டோம். நாலு பேர்.
இந்த பக்கம் குளிக்க முடியுமா? அந்த பக்கம் நீங்கள் மிஷன் நீங்கள் மீன் பிடிக்க போறீங்க, அந்த பக்கம் எப்படி இருக்கும் அந்த அலை சீற்றம் எப்படி இருக்கும்?
அவங்க போன இடம் பள்ளம், அது வந்து வாங்கல். அந்த பக்கம் நீஞ்சு நீருங்க போனாலே இப்போ கரை வர முடியாது. தெரிஞ்சவங்கள தான் வந்துடலாம், தெரியாதவங்க யார் போனாலும் கரை வர முடியாது அந்த பக்கம். ஆனால் உயிர் வந்து ச இதுதான், யார் போனாலும் அவங்க ஒண்டி உழுந்து ஒண்டி காப்பாற்றுக்கு இன்னொன்று விழுந்துருப்பாங்க.
எப்படி இறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதை போல் நாலு பேர் விழுந்துருப்பாங்க.
இந்த பக்கம் அடிக்கடி இந்த பேர் நடக்குது. நாங்கள்
ஆமாம், உண்மைதான் நடக்கிறது. நாங்கள் நம்ம வந்து சொன்னாலும் மீறி நம்மளை சண்டைக்கு வராங்க. ஒரு நாள் வந்து இது போல தான் நடந்துச்சு. நாங்கள் துரத்து விட்டா அவங்க வந்து எங்களையும் அடிக்க வந்தோம். அடிக்க வரும்போது நாங்கள் திருப்பி அடிக்கும்போது போலீஸில் போய் அவங்க அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. கம்ப்ளைண்ட் போலீஸ் இங்கே வந்துச்சு. வந்து இதை போல் நடந்து சொன்னோம். அவங்க வந்து சால்வ் பண்ணி விட்டு போயிட்டாங்க போலீஸ், எண்ணூர் போலீஸ்.
இப்போ இவங்க மூணு மூணு நாலு பேருமே கரை மிதங்கியிருந்தாங்க. அவங்க நீங்க எப்படி மீட்டு மீட்டிங் போட்டு வச்சு தான் முட்டிங்களா?
போட்டு இழுத்துன்னு போய் போய் ஆள் உயிர் இருந்தால் போட்டில் தூக்கி ஏற்றலாம். ஆள் இறந்த பிறகு ஏற்ற முடியாது. அதனால என்ன பண்ணோம், கை பிடிச்சி இழுத்துன்னு வந்தோம். இழுத்து வந்தால் இங்கே விட்டோம். நான் நாலு பேர் ஒரு நாலு பேர் ஒன்றா தான், மூணு பேருக்கு ஒன்றா இருந்தாங்க. அந்த லாஸ்ட்டில் ஒன்று இருந்தாங்க.
எத்தனை மணி நடந்தது சம்பவம் அது?
நான் வீட்டு விட்டு வரும்போது ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு ரெண்டே காலுக்குள்ளே இருக்கும். அதுக்கு முன்னே அவங்க வந்து அங்கே கடல் குளிச்சிக்கிறாங்க. அதுக்கு முன்னவே அந்த இடத்துல யாரும் குளிக்க மாட்டாங்க. குளிச்செல்லாம் அங்கே போய் துரத்து விடுவோம் அப்படின்லாம் அவங்க கேட்காம அவங்க போய் குளிச்சிக்கிறாங்க.
உங்க ட்ரெஸ் எல்லாம் அப்படி கட்டி வச்சு குடிச்சாங்களா இல்ல?
இல்லை, யார் அவங்க வந்து பேக்கில் வந்து அந்த ஷால்லாம் இருக்குல்ல, ஷாலு வாட்சு எல்லாமே அந்த பேக்கில் வச்சு தான் குளிச்சிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஷாலில் பேக்கில் வந்து போலீஸ்கார வந்து தான் ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. அது வரைக்கும் பேக் அங்கே அங்கே தான் இருந்துச்சு, கல் மேலே தான்.
அந்த பக்கம் குளிக்கிற மாதிரி இடமா இல்ல நீங்க மீன் பிடிக்க போகும்போது எப்படி இருக்கும் அந்த இடத்துல?
சார், அந்த இடத்துல வந்து ரிஸ்கான இடம் தான். நம்ம ஆள் இங்கே எங்கள் ஆளுங்க இருந்தாங்கனாக்கா சொல்லுவாங்க, அங்கே போய் குளிக்காதீங்க, நேரம் வந்து குளிங்கோ. நேரம் குளிச்சாங்கன்னா எங்களுக்கு கண் பார்வையில இருப்பாங்க. எது இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்சிடும். கண் பார்வை இங்கே நேரம் குளிச்சாக்கா எங்கள் கண் கண் பார்வை தெரியும். அவங்க சைடில் போவோம், எங்கள் யாருக்கும் தெரியாது.